பாஜகவை சேர்ந்த எல்லாருமே ஒரே குறிக்கோளோட தான் இருக்கோம். அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல என்டிஏ கூட்டணி ஆட்சி கண்டிப்பா அமையும் அப்படின்றதையும், அதற்காக நாங்க வந்து தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்கோம், இதுதான் எங்களுடைய திட்டம் அப்படின்றதையும் ஒரு பிரேக்கிங் நியூஸா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த என்டிஏ கூட்டணி ஆட்சியை முத முதல்ல கொண்டு வந்ததே நாங்க தான், எங்களுக்கு அப்புறமா தான் ஒண்ணு ஒண்ணா படிப்படியா ஒரு ஒரு கட்சியும் வளர ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத பத்தியும், எதற்காக இந்த என்டிஏ கூட்டணியை அமைச்சோம் அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க முதல் முதல்ல என்டிஏ ஆட்சியை உள்ள கொண்டு வந்தோம். அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுல என்டிஏ ஆட்சி அமைச்சா என்ன தப்பு இருக்கு? நாங்க ஆட்சி அமைத்த மாநிலத்துல எல்லாத்துலயுமே மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் நாங்க ஆட்சி அமைச்சோம் அப்படின்னா உங்களையுமே நாங்க நல்லா பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பிரேக்கிங் நியூஸை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த நியூஸை பார்த்ததுக்கு அப்புறமா அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி பாருங்களேன், நம்ம அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட முகத்துல ஈ ஆடலை அப்படின்னே சொல்லலாம். அட, இவரை நினைச்சாலும் கொஞ்சம் பாவமா தாங்க இருக்கு. ஏன் அப்படின்னா போற எல்லா இடத்துலயுமே அதிமுக தலைமையில தான் ஆட்சி அப்படின்ற மாதிரி நம்ம பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு வர, தமிழிசை அக்கா இந்த மாதிரி ஒரு பதில சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் கூட்டணி கட்சிக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்காம